ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு மெய்ஞானத் தேடல். மனம் எப்போது ஒடுக்கம் பெறும்? விளக்கத் தெளிவு. மனிதனானவன் தன்னுடைய தேடுதல்களில் எதையாவது தேடி தேடி புது புது அறிவையும் அனுபவங்களையும் பெற்று வெற்றியும் அடைகிறான். அவனது தேடுதல்களில் இன்றளவும் சிம்ம சொப்பனமாயிருப்பது இயற்கையும் அதன் அமைப்பும் அதன் செயல்பாடுகளும் தான். இது ஒரு புறம் இருக்க, தன்னை பற்றியே அறிந்து கொள்ளும் ரகசியங்கள் ஏராளமாய் இருக்க, அதனை அறிந்து கொள்ளும் முயற்சியும் மறுபுறம் செய்து கொண்டுதான் இருக்கிறான். விஞ்ஞானம் அறிவியல் என்ற நிலையில் ஒரு புறமும், ஆன்மீகம் மெய்ஞானம் என்ற நிலையில் மறுபுறமும் மனிதர்கள் தங்களது தேடுதல்களை வைத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். விஞ்ஞானம் அறிவியல் என்பதெல்லாம் வளர்வதற்கு முன்பாகவே நம் முன்னோர்கள் மெய்ஞானம் என்னும் சுய தெளிதல் மூலமாகவே அனைத்தையும் அறிந்து தெளிந்து தங்கள் அனுபவங்களையும் சேகரித்து அதனை நூல் வடிவிலும் தந்துள்ளனர். என்னதான் நம் சித்தர் பெருமக்களின் அனுபவங்களும் ஆசியும் நம் உடன் இருந்தாலும், நமக்குண்டான சுய தெளிதல் மட்டுமே நம்மை வழிநடத்தும் குருவாக அமைந்து முன்னடத்தியும் செல்லும். அவரவருக்கு உண்டாகும் சுய தெளிதல் என்னும் மெய்யுணர்வு மட்டுமே அவரவருக்கு அமையும் குருவாகும். நம் வாழ்வியலில் நாம் அடைய பெற்றிருக்கும் அறிவு என்பதெல்லாம் கூட மற்றவர்களின் அனுபவ அறிவுதான். மற்றவர்களின் அறிவைத்தான் இன்றளவும் நம்முடையதென்று தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய அறிவு என்பது நம்முடைய மெய்யுணர்வால் அறிந்து கொள்ளும் சுய தெளிதல் மட்டுமே. எவன் ஒருவன் இந்த மெய்யறிவை பெறுகிறானோ அப்போதுதான் அவனது அஞ்ஞானமானது விலகி மெய்ஞானம் என்னும் தனித்தத்துவத்தையும் பெறுகிறான். அறிந்தது தெரிந்தது எல்லாம் அறிவு என்பதாக எண்ணி ஏமாந்திராமல், உணர்ந்தறிதல் மட்டுமே மெய்யான அறிவு என்பதனை உணர்ந்து கொண்டு அதனை அடையும் மார்க்கத்தினை பெறுவதற்காக முன்னேறி செல்வதே மனிதனாக பிறந்தவர்களின் நோக்கமும் அடையாளமும் ஆகும். மெய்யறிவினை பெறும் மூலம் எது, அதை எப்படி பெறுவது என்பதனை காண்போம். ஐந்து அறிவு வரை உள்ள உயிர்களிடமிருந்து மனிதனானவன் வேறுபட்டு நிற்பதின் காரணம் அவன் பெற்றிருக்கும் ஆறாவது அறிவுதான். இந்த ஆறாவது அறிவுதான் மனிதனை மற்ற உயிர்களிடமிருந்து வேறுபடுத்தியும் உயர்த்தியும் காட்டுகிறது.
இந்த ஆறாவது அறிவின் மூலமே பகுத்தறியும் தன்மையினையும் பெற்று தனித்துவமாக உயர்ந்தும் நிற்கிறான். இதை நம் தொல்காப்பியர் சித்தர் பெருமான் ஓர் அறிவிலிருந்து ஐந்து அறிவு வரை அதன் புலன்களை வைத்தே வரிசைப்படுத்துகிறார். இந்த புலன்களுடன் மனிதன் பெற்றிருக்கும் மனதையும் இணைத்து ஆறாவது அறிவாகவும் வரிசைப்படுத்துகிறார். ஆக மனிதன் பெற்றிருக்கும் மனமே மனிதனின் ஆறாவது அறிவாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த மனதினை நம் சித்தர் பெருமக்கள் பலரும் சித்தம், புத்தி, அறிவு, ஆன்மா, ஆன்மா ஒளி என்பதாகவும் வெவ்வேறான பரிபாஷைகளிலும் ஒப்பிட்டும் காட்டியுள்ளனர். இதிலிருந்தே மனிதன் தான் பெற்றிருக்கும் மனமே அவனது பேராற்றலாகவும் ஆறாவது அறிவாகவும் பார்க்கப்படுகிறது. மெய்யறிவு, மெய்ஞானம், மெய்யுணர்வு, ஆத்ம ஞானம், ஆன்ம ஒளி என்பதெல்லாம் கூட மனிதன் தன் மனம் என்பதனை கொண்டு அறிந்து தெளியும் அறிவின் தெளிவு நிலைதான். மனிதன் தன்னை அறிதல் என்னும் நிலை கூட இந்த மெய்யுணர்வின் மூலம் அறியப்படுவதுதான். ஆக மனிதன் தன் மனதை கொண்டுதான் மெய்யறிவை பெற வேண்டும் என்பது அனைத்து சித்தர் பெருமக்களின் ஒருமித்த நிலைப்பாடாகவும் உள்ளது. மனதை கொண்டுதான் மெய்யறிவை பெற வேண்டும் என்றிருந்தாலும் மனமானது தன்னிலையில் நிலைத்து நிற்கும் போதுதான் அது சாத்தியப்படுவதாகவும் உள்ளது. மனம் மனிதனிடம் எப்போதும் புலன்களின் ஐந்தின் தொடர்பு நிலையோடு வெளி இயக்கமாக உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலே இருந்து கொண்டிருக்கும் சுபாவத்தினையும் பெற்றிருப்பதால் ஒரு புள்ளியில் நிலைக்காமல் அது அலைந்து கொண்டுதான் இருக்கும். மனமானது புலன்கள் வழி இயக்கம் பெறாமல் இருந்தாலும் அது புலன்கள் வழி ஏற்கனவே இருந்து கொண்ட சஞ்சாரத்தின் பழைய நினைவுகளை மீண்டும் மீண்டும் புதுப்பித்து கொண்டு எண்ண ஓட்டங்களில் மூழ்கி அதன் மூலமாக இயக்க நிலையில் இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆக மனம் எப்போதும் ஓரிடத்தில் நில்லாமல் அங்கும் இங்குமாக தாவிக்கொண்டு தான் இருக்கும். இப்படி எப்போதும் தன்னிலையில் நிலைத்து நிற்காமல் இருக்கும் மனதை கொண்டு எப்படி மெய்யறிவை பெறுவது என்பதுதான் யோகா வாழ்வியலில் மனிதருக்குண்டான பெரிய சிக்கலாகும். மனம் எப்பொழுது தனது வெளி உலக தொடர்பை துண்டித்துக் கொள்கிறதோ அப்பொழுதுதான் தனது உணர்ச்சி வயப்படும் நிலையிலிருந்தும் விடுபடும். மனதின் உணர்ச்சி நிலைகள் மாறும்போதுதான் தன்னை அறிதலின் தொடக்கமும் ஆரம்பமாகும். மனதை எப்படி ஒடுக்கம் பெற வைக்கலாம் என்பதனை பற்றி காண்போம். மனம் எப்போதும் உணர்வு நிலைகளில் ஊடுருவி கொண்டே இருக்கும். உணர்வு நிலை என்பது வெறும் தொடு உணர்வு மட்டுமல்ல, புலன்கள் ஐந்தின் மூலமாக அறியப்படுவதெல்லாம் கூட உணர்வு நிலைகள்தான். இப்படி புலன்களால் அறியப்படும் அனைத்திலும் மனமானது ஊடுருவி லயித்துவிடும். இந்த ஊடுருவலானது மனதின் கவன ஈர்ப்பின் மூலமே நடைபெறுவதாகவும் இருக்கிறது. ஆக மனதை ஓரிடத்தில் நிறுத்தி வைப்பது கவன ஈர்ப்பில் மட்டுமே சாத்தியம்.
மனதின் இந்த கவன ஈர்ப்பை ஒரு புள்ளியில் கொண்டு நிறுத்த மனமானது தன்னிறுக்கம் பெற ஆரம்பிக்கும். மனதின் இந்த தன்னிறுக்கமே ஆழ்நிலை உறக்கத்திற்கு கொண்டு செல்லும். சாதாரணமான உறக்க நிலையில் மனமும் அற்று, புலன்களின் இயக்கமும் அற்று, அறிவு நிலையும் அற்று, புற உடல் இயக்கமும் அற்று இருக்கும். ஏறக்குறைய மரணத்திற்கு ஒப்பாகவே இருக்கும் நிலைதான். இதைத்தான் நம் சித்தர் பெருமக்கள் உறக்கம் என்பது தினம் தினம் சாக்காடு என்றும் உரைத்திருக்கின்றனர். ஆனால் ஆழ்நிலை உறக்கம் என்பது முற்றிலும் வேறானது. உறக்கத்தில் மனம் அற்றுப்போவது போல் இல்லாமல் இதில் மனம் ஒடுக்கம் பெற்றுத்தான் இருக்கும். இந்த மனம் ஒடுக்கத்தின் மூலமாக புலன்களின் இயக்கமும் ஒடுக்கம் பெற்ற நிலையில்தான் இருக்கும். மனமும் ஒடுங்கி புலன்களும் ஒடுங்கிய நிலையில் உள்ளதால் மனமானது உணர்ச்சி நிலைகளற்று சலனமற்ற நிலையில் இருக்கும். இதனால் மனதின் இயக்கமானது அறிவு நிலைக்கு மடைமாறும். இந்த அறிவு நிலையானது வலுத்து நிற்கும் போதுதான் ஞானம் என்ற பேரியக்க நிலையானதும் வாய்க்கப்பெறும். இந்த ஞான நிலையே தனக்குள் இருக்கும் ரகசியங்களையெல்லாம் வெளிப்படுத்தவும் செய்யும். மனமானது ஓரிடத்தில் நிலைத்து நிற்க கவன ஈர்ப்பே காரணம் என்பதை முன்பாகவே பார்த்தோம். உற்று நோக்குதல் என்னும் பயிற்சியே கவன ஈர்ப்பை ஒரு புள்ளியில் கொண்டு நிறுத்தும் வழிமுறையாகும். உற்று நோக்குதலின் மூலமாக மனமானது ஓரிடத்தில் ஊன்றி நிற்கவும் செய்யும். இதனால் மனமானது புலன்கள் வழியாக வெளியே செல்லும் செயல்களிலிருந்து விலகியும் நிற்கும். இதனால் மனம் சலனமற்ற நிலையில் தெளிவாகும். தெளிந்த நீரோடையில் நமது பிம்பம் எப்படி தெளிவாக தெரிகிறதோ அதுபோல சலனமற்ற மனமானது தனது நிஜத்தன்மையான ஞானத்தினை வெளிப்படுத்தும். இதுதான் அஞ்ஞானமானது விலகி ஞானம் உதயமாகும் நிலையாகும். அதாவது புலன்கள் வழி தோன்றும் மாயைகளே அஞ்ஞானத்திற்கு காரணம். புலன்கள் ஒடுக்கம் பெறுவதால் மாயையான அஞ்ஞானமானது விலக ஆன்மாவானது தன் சுயத்தன்மையான ஞான நிலைக்கு மாற்றமடையும்.